அனைவருக்கும் நமஸ்காரம். 2026, ஆம், ஒவ்வொருடைய வாழ்விலும் இந்த ஆண்டு நமக்கு மங்களம் கிடைக்குமா, மாங்கல்யம் கிடைக்குமா, பணவரவு கிடைக்குமா, பாசம் கிடைக்குமா, நேசம் கிடைக்குமா, இந்த ஆண்டு எப்படி இருக்கும் என்பது அத்தனை பேருக்கும் ஆவல். நம் நெக்ஸ்ட் ஜென் டிவி நேயர்களுக்கும் இதில் உறுப்பினரும் நிர்வாக இயக்குனரும் மற்றும் பொதுமக்களுக்கும் இந்த 2026இன் சிறப்பான பலன்களை கண்டுகளிப்போம், பார்த்து மகிழ்வோம். கேதுவின் காதலன் பேசுகிறேன். 2026 என்ன சொல்கிறது? இத்தனை கோடி மக்கள் இருக்கிறார்கள். அத்தனை கோடி மக்களுக்கும் ராசி பலன்கள் சொல்வதிலும் குறிப்பாக நட்சத்திரம், இந்த நட்சத்திரக்காரர்கள் இவர்கள் கோடியில் புரள்வார்கள், இவர்கள் பாசத்தில் நனைவார்கள், இவர் பக்தியில் திளைப்பார்கள், அல்லது இவர்கள் சற்று கடுமையான உளைச்சலில் இருப்பார்கள் என்பதை அறிந்து கொள்வதற்கு அனைவருக்கும் ஆவல். ஆம், உங்களை ஆவலை பூர்த்தி செய்கிற இந்த நெக்ஸ்ட் ஜென் டிவி நேயர்களின் வழியாக 2026 உங்களுக்கு எப்படி இருக்கும், உங்கள் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும், நீங்கள் நட்சத்திரமாக வானில் மின்னப் போகிறீர்களா அல்லது நட்சத்திரமாக பிறரால் மதிக்கப் போகிறீர்களா, எப்படி இருக்கும் உங்கள் நட்சத்திரம்? இதோ முதன்மையான நட்சத்திரத்தில் அடுத்த நட்சத்திரம், இந்த ஆண்டு ஜொலிக்கும் நட்சத்திரத்தில் ஒரு முத்து நட்சத்திரம் திருவோணம். இந்த ஆண்டு மிக சிறப்பாக இருப்பது ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி என்ற வாமன அவதாரம். வாமனன் மகாபலி சக்கரவர்த்திக்கு ஈரேழு உலகங்களுக்கு அதிபதி ஆக்கியவர். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி என்ற திருவோண நட்சத்திரம். ஆம், திருவோணம் இந்த ஆண்டு மிகச் சிறந்த நட்சத்திரம். உங்களுடைய வாழ்க்கையில் பல கனவுகள், பல லட்சியங்கள், பல எண்ணங்கள் உயிரோட்டமாக இருக்க இந்த ஆண்டு சீரும் சிறப்புமாக இருப்பீர்கள். படிக்கும் மாணவர்களா, படிக்க வேண்டுமா, படிப்பில் சிறக்க வேண்டுமா? திருவோண நட்சத்திரத்தில் அன்று உங்களுடைய படிப்பை ஆரம்பியுங்கள். பல வித்தைகளை கற்க வேண்டுமா? திருவோண நட்சத்திரத்தில் ஆரம்பியுங்கள். பல வித்தைகள், மாய வித்தைகள், மந்திரம், மாந்திரீகம், மற்ற அதர்வன வேத கல்விகள். உதாரணம் இப்படி எடுத்துங்க, ரிக்கு யஜூர் சாம அதர்வனமா, வீடு வாங்க வேண்டுமா, நிலம் வாங்க வேண்டுமா, அல்லது அளந்து அளவை சரி செய்து கொள்ள வேண்டுமா, என்ன நல்லது செய்தாலும் அத்தனையும் சீரும் சிறப்புமாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் இந்த ஆண்டின் முதன்மை நட்சத்திரமும் முக்கியத்துவ நட்சத்திரமும் திருவோண நட்சத்திரம். ஆக இந்த திருவோணத்தில் எந்த கிரகம் நின்றாலும் அல்லது திருவோணத்தில் தசையாக வந்தாலும் இந்த ஆண்டு உங்களை பிடிக்க முடியாது. உங்களுடைய வாழ்க்கை ஒரு கட்டுக்குள் இருக்காது. உலகம், ஊர், பொதுமக்கள் வியந்து பார்க்கும் அளவுக்கு வாழ்க்கை வளமாக இருக்கும்.
ஆக திருவோணத்தை வணங்குங்கள், திருவோணத்தில் செயலை தொடங்குங்கள், வாழ்க்கை மென்மேலும் இருக்கும். குறிப்பாக ஜோதிடம் கற்பதற்கும் ஜோதிடம் பார்ப்பதற்கும் உங்களுடைய வித்தைகள், ராமாயணம், இதிகாச புராணங்கள், நீதி சாஸ்திரங்கள், நீங்கள் இந்த ஆண்டு நீதித்துறையில் நல்ல நீதிமான் என்று பேர் எடுப்பீர்கள். பெண்களாக இருந்தால் நன்றாக பதிவிரதையாக, நல்ல கற்புக்கரசியாக, நல்ல சொல்வன்மை மிக்க சீதாவாக பரிணாமிப்பீர்கள். ஆக திருவோணம் உங்கள் வாழ்க்கையினுடைய கோணத்தை மாற்றி சீரும் சிறப்புமாக வைக்கும். ஆக திருவோணத்தில் யார் நின்றாலும், எந்த கிரகம் நின்றாலும், தசையாக வந்தாலும் அல்லது பிறந்திருந்தாலும் நீங்கள் தான் இந்த ஆண்டு உங்களை நம்பித்தான் உங்கள் குடும்பம் இப்போது இயங்கிக் கொண்டிருக்கும். இயங்கவில்லை என்றாலும் இப்போது இயங்குங்கள். உங்கள் வீட்டில் திருவோணம் இருக்கிறதா? அவர்களுக்கு அழகுபடுத்தி பாருங்கள், அவர்களை வளப்படுத்தி பாருங்கள். இந்த ஆண்டு உங்கள் வீடு கனவு இல்லம், நினைவு இல்லமாக உங்கள் நினைத்தது போல அத்தனையும் சீரும் சிறப்புமாக இருக்கும். ஆக இந்த ஆண்டு முதல் தரமான முதல் யோகமான திருவாதிரையும் சித்திரையும் திருவோணமும் வாழ்வில் வளங்களை கண்டே தீருவீர்கள். நன்றி, நமஸ்காரம். எல்லோருக்கும் 2026 எப்படி இருக்கும் என்பதை பொது பலனாக அல்லாமல் தனி பலனாக ஒவ்வொரு நட்சத்திரத்தின் வாயிலாக எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருக்க வேண்டும், எப்படி வளர வேண்டும், எப்படி வாழ வேண்டும், எப்படி பழக வேண்டும், எப்படி படிக்க வேண்டும், எப்படி பக்குவமாக இருக்க வேண்டும், எப்படி பண்பாக நடக்க வேண்டும் என்பதை 27 நட்சத்திரத்தின் வாயிலாக அவருடைய தன்மையும் உண்மையும் நேர்மையும் பக்தியும் இந்த நெக்ஸ்ட் ஜெனரேஷன் டிவியின் வழியாக வாயிலாக அவர்களுக்கும் அவர்கள் வாயிலாக உங்களுக்கும் கேதுவின் காதலனாக காயத்ரி சங்கர் கொடுத்த விளக்கங்கள் வாய்ப்புகளுக்கும் உங்களுடைய பரிணாம வளர்ச்சிகளுக்கும் எடுத்துக்கொள்ளுங்கள். பாதுகாப்பாக இருந்து கொள்ளுங்கள், மேலும் பலப்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்களும் நன்றாக இருக்க, இந்த நேயர்களும் நன்றாக இருக்க, இவர்களுக்கு ஒரு நன்றியும் அடியேனுக்கு ஒரு நன்றியும், எனக்கு இந்த வித்தைகளை கற்றுக் கொடுத்த எனது குருநாதருக்கும் எனக்கு வழிகாட்டிய இருக்கக்கூடிய காஞ்சி மகா பெரியவருக்கும் ராமானுஜருக்கும் அடியேனின் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு 2026 வாழ்க வளமுடன் என்று நிறைவாக அனைவரும் வாழ வளர விடைபெறுகிறேன். நன்றி, நமஸ்காரம். ஜோதிட ஆலோசனைக்கு தேவை எனில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, நமஸ்காரம்.